அனைவருக்கும் வணக்கம். இன்று உன்னை பார்த்து சிரிப்பவர்கள் நாளை உன்னை மாதிரி ஆக வேண்டும் என்று நினைக்க வேண்டும் என்று சொன்னால், நீ கடினமாக உழைத்து உன் இலக்கை அடைவதில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி, இன்றைய வகுப்பில் பாரதிய சாட்சி அதிநயம் 2023 டிஃபைனிங் செக்ஷன் 2(1) A to L வரைக்கும் இல்லை, இதை நாம் தெரிந்து கொண்டால்தான் மற்ற இருக்கின்ற 170 செக்ஷனையும் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த A to L, A 1ல் ஆரம்பிக்குது, 12 வந்து L, அப்போது 12 வரையறைகள் BSAவில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை ஒரு ஸ்டோரியாக எவ்வாறு நினைவு வைத்துக் கொள்ளலாம், எப்போ கேட்டாலும் சொல்லணும், படிக்கிறது முக்கியமல்ல, அதை எவ்வாறு நாம் நினைவில் வைத்துக்கொண்டு எப்பொழுது கேட்டாலும் அதை சொல்லுகின்ற மாதிரி ஒரு கதையை ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த கதையை எனக்காக நான் தயார் செய்து கொண்டது வகுப்பு எடுப்பதற்காக. உங்களுக்கு இதில் ஏதாவது மாற்றம் இருந்தாலும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஓகே, சரி, இப்போது 170 12 சாப்டர்ஸ், ஓகே, அது எல்லாம் தெரியும். டோட்டல் டெஃபினிஷன் 12 A to L. சரி, இப்போ இந்த 2 1ன்றதை காமனாக வச்சுங்க. நான் A to L சொல்லணும் போயின்னே இருப்பேன். நீங்கள் காமனாக 2 சப்செக்ஷன் 1 A B அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது காமன், this is common. இப்போ ஏன்னா ஆரம்பிக்குது. எவிடன்ஸ் என்றாவே எங்கே ஆரம்பிக்கணும், சாட்சியத்தை எங்கே ஆரம்பிக்க வேண்டும் என்றால் ஏசி ஞாபகம் வச்சுங்க. ஏசி கோர்ட்டு. ஆரம்பத்தில் எவிடன்ஸை கோர்ட்டில் தான் அந்த சாட்சியத்தை முதல்ல என்ன பண்றோம், நான் நீதிமன்றம் சென்று ஒரு நிரூபிக்க வேண்டும் வழக்கு என்றால் சாட்சியை நான் என்ன பண்றேன், எவிடன்ஸை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். ஏல பிசி கன்க்ளூசிவ் ப்ரூஃப். இப்போ நீதிமன்றத்தில் நேரடியாக நான் சாட்சியத்தை நீதிபதியிடமோ நடுவரிடமோ கொடுக்க முடியுமான்றால் முடியாது. அப்போ பெஞ்ச் கிளார்க், பிசி பெஞ்ச் கிளார்க்கிடம் தான் முதலில் கொடுக்கணும். அது கன்க்ளூசிவ் ப்ரூஃப் அப்படி தான் அவங்க மூலம் தான் அப்புறம் ஜட்ஜி கிட்ட கொடுப்பாங்க. அது கன்க்ளூசிவ் ப்ரூஃப், அறுதி நிரூபணம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். கொடுத்துட்டேன் நான் பேசிக்கிட்டோம், அவங்க ஜட்ஜி கிட்ட கொடுக்குறாங்க. சிடி டிஸ்ப்ரூவ்டு. நான் முதல்ல சிடியை கொடுக்குறேன், எவிடன்ஸாக சாட்சியமாக கொடுக்கின்ற போது அதை டிஸ்ப்ரூவ் செய்ய வேண்டும். என்ன பண்ணுறாங்க எதிர் சைடு, இப்போ நான் டிஃபென்ஸ் கவுன்சில்னா எதிர் சைடில் ப்ராசிக்யூஷன் சைடில் என்ன செய்கிறாங்க, அதை டிஸ்ப்ரூவ் செய்வதற்காக சார் ஐயா இவர் வந்து 63 படி, 63 BSA படி, முன்ன 65 பியில் இருந்தது எவிடன்ஸ் ஆக்டில், அதை பயன்படுத்தி நான் எதுவும் செய்யலை, அதனால் என்ன பண்ணாங்க, டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் சிடிஐ சாட்சியமாக இருந்தால் அது என்ன பண்ணுவோம், நீங்கள் ஆஸ் பர் 63 படி தாக்கல் செய்யவில்லை என்று டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டாங்க அதர் சைடில். சரி, அடுத்து என்ன பண்ணுறேன், அப்படி பரவாயில்லைங்களா, சரி டியில் டிடி டிடி ஞாபகம் வச்சுங்க, டாக்குமெண்ட். சரி, சிடி வேணா டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டீங்க, நான் ஆவணத்தை தாக்கல் செய்கிறேன். டியில் ஆவணத்தை அதை தாக்கல் செய்கின்ற போது சாட்சியமாக நான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறேன். அம்மா அதை பாருங்க, நான் இந்த ஆவணத்தை தாக்கல் செய்கிறேன், நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறேன்.
பிறகு ஈல இ இ இ என்ன போச்சு, ஈல இ எவிடன்ஸ், அதை சாட்சியமாக குறியீடு செய்கிறார்கள். ஆவணத்தை நீதிமன்றத்தில் பெற்றுக்கொள்கிறார்கள். சரி, எஸ் எஸ் எக்ஸிபிட் அப்படின்னா பண்ண, நான் கொடுத்த ஆவணத்தை நீதிமன்றமானது ஈல எவிடன்ஸாக சாட்சியமாக அந்த ஆவணத்தை குறியீடு செய்கிறார்கள். எஃப் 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 ஃபேக்டு, அதனுடைய நிகழ்மை என்ன நீதிமன்றம் பார்க்கின்றது. எதை கொடுத்தாலும் what is the fact, அதனுடைய நிகழ்மை என்ன என்று என்ன பண்ணோம், அதை நிகழ்மையாக இருத்தல் வேண்டும். எதை தாக்கல் செய்தாலும் ஃபேக்டாக இருக்கணும், அந்த வழக்குக்கான ஃபேக்டாக இருத்தல் வேண்டும் பார்க்குறாங்க. Yes, it is a fact of the case. இப்போ அடுத்து இந்த 2 1 ஞாபகம் வச்சுக்க. அப்படி ஜி, ஜிக்கு அப்படியே எஃப், ஜின்னா நல்ல என்ன கிரகம்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகம்னா அந்த ஒரு மாதிரி இந்த கிரகம் அந்த கிரகம்லாம் செய்து பல இஷ்யூஸ் வருது பாடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்கு இந்த ஃபேக்ட் இஷ்யூ வச்சுங்க, ஜிக்கு 7 லெட்டர்ஸில் ஜி இருக்கும். ஏழரை எப்போ அவனுக்கு ஏழரை நாட்டு சனியம்பா, அதனால தான் அவனுக்கு பல பிரச்சனை, உடல் ரீதியாக மன ரீதியாக பண விஷயமாக அந்த குடும்ப சம்மந்தம் எல்லாம் நிறைய இஷ்யூப்பா, தீர்வு தரும் நிகழ்மை நிறைய இருக்குதுப்பா. ஜியில் கிரகம், எஃப் ஃபேக்ட் இன் இஷ்யூ. ஏன்னா பல இஷ்யூ வந்துடுது நீதிமன்றத்தில், இஷ்யூ பிரேம் பண்ணுறாங்க, எல்லாம் முடிஞ்ச உடனே இஷ்யூ பிரேம் பண்ணுறாங்க பல இஷ்யூகளை. ஹெச்எம், ஹெச்சுக்கு ஹெச்எம் மே பிரசியூம், அந்த நீதிமன்றம் இஷ்யூ பிரேம் பண்ண பிறகு இது இவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம் என்று நீதிமன்றம் அனுமானித்துக் கொள்ளலாம். இங்க பாருங்க, இது எப்படி நான் வச்சலாம், இந்த எச்சை அப்பில் போட்டீங்கன்னா ஒய் மாதிரி தெரியும். அப்போ இந்த ஒய் மே பிரசியூம் என்று நீதிமன்றம் அவ்வாறு அனுமானம் எடுத்துக்கொள்ளலாம் ஒரு விஷயமாக. அடுத்து ஐ இன், இன் not proved, அது அனுமானம் எடுத்துக்கொள்கிறது ஆனால் அதை நிரூபிக்கவில்லை, not proved. இது எப்படி பார்க்க பாருங்க, ஐ பாருங்க, இந்த ஐ ஏபிசிடியில் எத்தனையாவது லெட்டராக வரும்னு பார்த்தீங்கன்னா 9. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐ வந்து 9 லெட்டர்ஸ் வரும், 9th பிளேஸில் இருக்கும். இங்கேயும் 9th பிளேஸில் இருக்கும், இந்த 9th பிளேஸில் இருக்குது ஐ 9. அதே மாதிரி 9 லெட்டர்ஸ் not proved பார்த்தீங்கன்னா 9 லெட்டர்ஸ் வரும். இவ்வாறாக ஐனா இன் not proved அப்படின்னு ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். ஜே ஜேபி இப்போ நிரூபிச்சிட்டாம்பா, எல்லாத்தையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து சிடி தாக்கல் பண்ணா டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஆவணத்தை தாக்கல் பண்ணோம், ஃபேக்ட் பண்ணோம், ஃபேக்ட் இஷ்யூ பண்ணோம், அதுக்கப்புறம் எல்லா விஷயம் பார்த்துட்டு நீதிமன்றம் மே பிரசியூம் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் not prove சொன்னா கூட கடைசியில் ப்ரூவ் பண்ணிட்டான் அவன். ஜேபி, ஜேபி என்னது, ஜெயிச்சு நிரூபிச்சுட்டான் அவன். அந்த வழக்கை ஜேவில் ஜெயிச்சு நிரூபிச்சுட்டான் என் வழக்கை அவன் இவ்வாறெல்லாம் செய்து அப்படின்னு சொல்றான் ஜேவில். அப்புறம் எப்படியா நிரூபிச்சான்? கே, கேன்னா ஆரம்பிச்ச கே, கேன்னா கேள்வி.
கேள்வி எப்படி அவன் நிரூபிச்சான்? எப்பா அவன் கேட்ட கேள்வி ரெலவெண்ட், கேவுக்கு கேள்வி கேஆர். அந்த கேட்ட கேள்வி நீதிமன்றத்தில், இந்த நீதிமன்றத்தில் அவன் என்ன பண்ணான்? நீதிமன்றத்தில் இந்த சாட்சியெல்லாம் கிராஸ் பண்ணுகின்ற போது கேட்ட கேள்வி எல்லாம் ரெலவெண்ட்டாக கேட்டான். ரெலவெண்ட் கேள்விகளை கேட்டு கேட்டு ரெலவெண்ட் கேள்வி தான் கேட்கணும். அதே மாதிரி கேட்டு அவன் ஜெயிச்சிட்டான். அதனால தான்ப்பா ஜெயிச்சான் அவன். அதனால தான் நீதிமன்றம் அவனுக்கு கேஸை ப்ரூவ் பண்ணிவிட்டது, அவன் ஜெயிச்சிட்டான். கடைசியாக எல்எஸ் ஞாபகம் வச்சுங்க. ஷல் பிரசியூம் எஸ்எல்பி ஞாபகம் வச்சுங்க. ஷல் வருதுல்ல, எல் எல் இது பாருங்க, எல் எஸ் பி வரும். அதாவது ஷல் பிரசியூம் எஸ்எல்பி அப்படின்னா 141 of the Constitution of India 1915 படி ஒரு உச்சநீதிமன்றமானது ஒரு தீர்ப்பு வழங்கிவிட்டால் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் எதுவும் யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. எனவே ஏ டு எல் என்பது இந்த கதையாக சாட்சியம் தாக்கல் செய்து அதை நீதிமன்றம் எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்பதை பற்றி, ஃபேக்ட் இஷ்யூ எவ்வாறு எடுத்துக்கொள்ளணும், மே பிரசியூம் எடுத்துக்கொள்ளணும், கடைசியாக disprove not prove and proved சொல்லி பிறகு ஜெயிச்சுட்டான்னு சொல்லி கடைசியாக தீர்ப்பு வந்த பிறகு ஷல் பிரசியூமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக இதை மாத்திரமல்ல, எந்த செக்ஷனை எந்த சட்டத்தை எதை படித்தாலும் ஒரு மெமரியோட படித்தாதான். இப்போ நான் உதாரணம் எப்பவும் சொல்லுவேன். இப்போ என்னுடைய ஆஃபீஸ் எங்கே ஃபோன் பண்ணாங்க, சார் உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னாங்க. 104 நேதாஜி சாலைன்னு. அது எங்கே சார் இருக்குன்னாங்க. நம்ம கம்பைன் கோர்ட்டுக்கு நேர் வருது. கம்பைன் கோர்ட்னா எங்கே சார்? சென்னை சில்க்ஸ் குவைட் ஆப்போசிட். அடுத்து எங்கே சார்? மீரா தேட்டர் பக்கம். ஸோ இதை மாதிரி ரிசம்பிளாக வச்சுன்னா ஏதாவது ஒன்று மறந்தாலும் ஒன்று ஞாபகம் வரும். டைரெக்டாக நீ வந்து 104 நேதாஜி சாலை வரும்னா எங்கன்னு கேட்பாங்க. அப்போது சட்டமும் அது போல்தான். நாம் ஒரு நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரு லேண்ட்மார்க் மாதிரி இவ்வாறு ஒரு பைத்தியக்காரத்தனமாக தெரியும். ஆனால் எப்படியோ எதையாவது வளரி வைக்கின்ற போது அது எது எதற்கு பயன்படும் என்று சொன்னால், இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுதுகிறீர்கள், சிஜே, டிஜே, ஏபிபி இந்த மாதிரி தேர்வு எழுதுவதற்காகவும், அல்லது நீதிமன்றத்திலே நாம் வந்து வழக்காடுவதற்கும், அல்லது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் லா ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, even police officers, evidence act அவங்களும் எக்ஸாம் எல்லாம் இருக்குது. அனைவருக்குமே இவ்வாறு மெமரி ஏற்படுத்தி உங்களுக்குரிய கற்பனையோடு படித்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி அடுத்த ஒரு மெமரி வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.